கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பூகங்கரமாக வரலாம். கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள் மூலியமாக இப்படி பலவிதமான இதுகளும் நமக்குள்ளே அது வந்து சேரும். அப்போது உன் மனசுக்கு உகந்த நிலையில் நீ வந்து ஆன்மாவை தேடணும்னு உனக்குள்ள அந்த உறுதுணையை நீ கொண்டு வந்தாதான்,
இங்கிட்டு வைங்க.
உறுதுணையை கொண்டு வந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து அந்த எப்படி சொல்கிறதுன்னா, அதாவது கட்டுப்பாடு நமக்குள்ள ஒரு ஃபார்முலாவை உருவாக்கிக்கிறது. இவ இப்போ இவங்கள தான் பார்க்கணும், கணேஷ்குமார் சாமியை தான் பார்க்கணும், த தனபாலை பார்க்கக்கூடாது, காளியப்பனை தான் பார்க்கணும், இப்படி நம்ம ஒரு முடிவு பண்ணிக்குவோம். அப்போ அவரை பார்த்தா சரியாக வரும், இவரை பார்த்தா சரி வராது, அவர் பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த ஏற்பாடில் வந்து தயாராக இருக்கும். இது எதை சார்ந்து இருக்கும்போது? ஆன்மாவை சார்ந்து நிற்கும்போது. மனநிலை ஆன்மாவை சார்ந்து நின்னாதான் இந்த நிலைப்பாடுகள் நடக்கும். மதியை சார்ந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க.